Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.08.2025 திங்கட்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், ஏழாம் பாவம், கலத்திரஸ்தானம், அதாவது உறவு என்று சொல்லலாம். கணவன் மனைவி உறவுதான். வேலை செய்யும் இடத்தில் இருக்கின்ற சகாக்கள் உறவுதான். ஏதேனும் தொழில் செய்கின்றோம், உடன் ஒரு பார்ட்னர், அவரும் உறவுதான். உறவுகளை சொல்லும், பொதுஜன தொடர்பை சொல்லும் இந்த ஏழாம் இடம். இந்த ஏழாம் வீட்டுக்கு உடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி. ஏழாம் வீட்டுக்கு உடையவன் அல்ல, வீட்டுக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி. சர வீடுகளில் இருந்தால் எப்படி? சாதாரணமாய் சொல்வார்கள், ஒரு நேரத்தில் நான் இப்படி இருந்தேன், அதற்கு பிறகு மனம் மாறினேன். சின்ன வயதில் இந்த குணம், அதற்கு பிறகு கால மாற்றத்தில் இப்படி மாறினேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள், பெரும்பாலோர் சொல்லுவார்கள். ஆனால் இந்த இரத்த வகை இருக்கிறதே, பிறக்கும்போது என்ன குரூப்போ என்ன வகையோ அதுதான் கடைசி வரை. அப்படி ஒரு குணம், பிறவி குணம், நீங்காத பிறவி குணம் இவர்களுக்கு உண்டு. இதுதான் இந்த ஏழாம் வீட்டுக்குடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சர வீட்டில் இருந்தால் நடப்பது. எந்த காரணத்தை கொண்டும் யாராலும் தனது கொள்கையை லட்சியத்தை மாற்ற முடியாது, மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள். இனம் இனத்தோடு தான் சேரும் என்பார்கள். ஒத்த கருத்துடைய அன்பர்கள் நபர்கள் இவர்களுக்கு உறுதுணையாக வருவார்கள். நண்பனுக்காக எதையும் செய்வான், விட்டு கொடுப்பான். நட்பு என்றாலும் விரோதம் என்றாலும் மிதமிஞ்சி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இவர்கள். திருமண விஷயத்தில் தனக்கு பிடித்தமான மனைவியாக இருந்தால் தாஜ்மஹால் கட்டுவான். அப்படி பிடிக்காதவள் அல்லது பிடிக்காதவன் என்று சொன்னால் உடனடியாக வெட்டிவிட தயங்க மாட்டார்கள்.
மனதுக்கு பிடித்தது என்று சொன்னால் நல் உறவு, இல்லை என்று சொன்னால் பிரிவு, அவ்வளவுதான். சரி, சிற வீட்டில் இப்படி அமைந்தால் இவர்கள் கிடைத்ததில் திருப்தி, நம் தலையெழுத்து இப்படித்தான், எல்லோரிடமும் ஒத்துப்போக இவர்களால் முடியும். இவர்களுக்கு ஒரு விசேஷ பண்பு, யார் மீதும் விருப்பும் கிடையாது வெறுப்பும் கிடையாது. பின் அது அவர்களுக்கு தான் தெரியும். இதற்கு இடைப்பட்ட அந்த ஒன்று என்னவென்று யாருக்குமே தெரியவில்லை. விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. எங்கேயோது போகிறோம், சிரித்து பேசுவார்கள். பார்க்காமலேயே இருக்கிறோம், கவலையும் படமாட்டார்கள். இப்படிப்பட்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு வகையில் தாமரை இலை தண்ணீர் போல் என்று சொல்லலாம். உபயம், இந்த உபயம் இருக்கிறதே, இதில் அமைந்தது என்று சொன்னால் ஒரு குறள் இருக்கிறது. அதாவது புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும் என்று ஒரு பாட்டு இருக்குது, திருக்குறள். அதற்கு இலக்கணம் இவர்கள் தனது லட்சியப்படி தன் லட்சியத்திற்கு ஏதுவான நபர்களை தேர்ந்தெடுப்பார்கள். உயிருக்கு உயிராய் பழகுவார்கள். அவர்களுக்கு எது வந்தாலும் தனக்கு வந்தது போல் இருப்பார்கள். நெகமும் சதையும் போல என்று சொல்வார்களே, அப்படி. நட்புக்கு நல்ல மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் தரம் பார்ப்பார்கள். தரம் இருந்தால் இணைவார்கள், இல்லை என்றால் ஒதுங்கி விடுவார்கள். இவர்கள் யாரிடமாவது பழகினால் நீங்கள் நிச்சயித்துக் கொள்ளலாம், இவருக்கும் அவருக்கும் ஒரே குணம் என்று. ஏறத்தாழ மற்றவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். இவர்கள் மிக மிக அதிகமாக ஒரு நெருங்கிய உறவினை ஏற்படுத்தி கொள்வார்கள். நல்லவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள். நட்புக்கு, நெருங்கிய நட்புக்கு உயிரையே கொடுப்பார்கள். அன்பர்களே, ஏழாம் இடத்து அதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அவன் சர சர வீடுகளில் இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். மிகவும் கஷ்டப்பட்டு பொறுமையாக காத்திருந்து எது நடக்க வேண்டுமோ அந்த நல்ல காரியத்தை இன்று நீங்கள் முடிப்பீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். வைக்கப்பட்ட ஒரு தேர்வில் இன்று நீங்கள் வெற்றி, தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, கவன பிசகோ அல்லது அலட்சியமோ ஏதோ ஒரு காரணத்தால் நீங்கள் காட்டிய உங்கள் வித்தை எந்த அளவுக்கு அங்கீகாரம் பெற வேண்டுமோ அந்த அளவுக்கு அங்கீகாரம் பெறாது என்று காட்டுவதால் கூடுதல் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, எந்த வார்த்தையை எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டுமோ அப்படி பேசுவீர்கள் என்று சொற்காத்து மிக உயர்ந்த நிலையை அடைவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்? உங்கள் பேச்சுக்கு, உங்கள் பேச்சை கேட்பவர் அனைவரும் இன்று மதிப்பு கொடுப்பதால். கன்னிராசி அன்பர்களே, கணக்கெடுத்து பார்க்கின்றீர்கள். அந்த கணக்கில் நாளைய தினம் இந்தந்த கஷ்டங்கள் நமக்கு வரும் என்று தெரிகிறது. வர இருக்கின்ற கஷ்டங்களையே முன்கூட்டியே நீங்கள் அறியும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை நல்ல தினமாக மாற்றுவது எப்படி என்று யோசித்து அதை செயல்படுத்துவதில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உழைப்பும் உண்டு, உழைப்புக்கேற்ற ஊதியமும் உண்டு. இரண்டும் இன்று நன்றாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, தரமான, மிகவும் தரமான ஒரு செயலை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, நல்லதை நினைத்துதான் ஒரு நல்லதை செய்தீர்கள். ஆனால் அருகில் இருப்போர் அதை நல்லதாக சொல்ல மாட்டார்கள். சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பழி சொல்லலாம். இதில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பும் காரியம் முடிவதற்காக ஒரு இடத்தில் பேச வேண்டிய முறையில் பேசி அந்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள் என்று காட்டுகிறது இந்த நாள். மீனராசி அன்பர்களே, பேச வேண்டியதை பேசி செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் இன்று. ஏனென்றால் இதில் ஒரு சிறு மாற்றம் நிகழ்ந்து உறவில் ஒரு விரிசல் ஏற்படலாம் என்று காட்டுவதால் இந்த நடவடிக்கை இன்று உங்களுக்கு தேவை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.